சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தம் மதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்திஹே.
ஐயரே எது வேணுங்களா? ஐயரே எது வேணுங்களா?
ஆ இல்லம்மா, எல்லாம் இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளையும் வர சொல்லுங்க.
எல்லாம் மந்திரமும் சொல்லியாச்சுங்களா?
ஆ எல்லாம் மந்திரமும் சொல்லியாச்சுங்க, வர சொல்லுங்க.
ஆ இந்த வர சொல்றேங்க. எமாடி பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கம்மா, வாங்க. அண்ணி அங்க பாருங்க, அண்ணன் வரது. அச்சச்சோ, கூடவே அவங்க வேற இருக்காங்களே.
உத்திஷ்ட கருடாதூத தௌகவ்யம் மங்களம் குரு.
புத்திஷ்டோ கோவிந்த புத்திஷ்ட கருடத்வஜ புத்திஷ்ட கருடா காந்தா கௌதவ்யம் மங்களம் குரு. இந்தாங்க ஐயா, சாமியை வேண்டிக்கிட்டு தாலியை கட்டுங்க.
மாங்கல்யம் தந்து நானி நாமவ ஜீவன ஹேதுனா வந்தே விஷ்ணாமி சுமகி வரதீன சரதாசதம். கெட்டிமேளம் கெட்டிமேளம்.
முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது சந்தோஷ சாம்ராஜ்யமே.
அப்பனே ஆண்டவா, எந்த குறையும் இல்லாம என் புள்ள கல்யாணம் ஆயிருச்சு.
என்ன பாக்குறதுக்கு நீங்க இல்லைங்களேங்க. நம்ம பிள்ளைக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் முடிஞ்சு கல்யாணம் ஆயிருச்சு. ஆனா இனிமே நம்ம புள்ள நமக்கு சொந்தம் இல்லைன்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு.
நல்லபடியா எல்லா விசேஷமும் முடிஞ்சிருச்சுங்க.
காலையில இருந்து பிள்ளைங்க வெறும் வயித்தோட இருக்கு. வந்து முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அடுத்து வர வர போட்டோ வேற எடுக்கணும். வாங்கப்பா. ஆ வரங்கப்பா.
என்ன குருவிக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டிக்கிட்டு இருக்க? நல்லா எடுத்து ஊட்டு. மாப்பிள்ளை நல்லா சாப்பிடுங்கப்பா.
ம் அம்மா எனக்கு போதுமா, சாப்பிட முடியலம்மா. இங்கேடா, நம்ம வீட்ல கூட இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் இல்ல. ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு.
ஏமா வாயை முடிக்கிட்டு எப்படி சாப்பிட முடியும்?
எப்படி சாப்பிடுறது நான் வேணா சொல்லி காட்டட்டுமா?
ஆத்தி, என் வாய் வேற மூடவே மாட்டேங்குது. ரோட்ல போற ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதைய குத்துது குடையுதுன்னு அப்புறம் நம்ம தானே கிடக்கணும். அதனால அமைதியா சாப்பிடுவோம்.
ஏண்டா போதுனா அப்ப முதல்ல சொல்ல வேண்டியதானே? வைக்கிறவன வைங்க வைங்க, நான் வாங்கி திங்க வேண்டியது. இப்ப வேணாம்னு சொன்னா எவன்டா திங்கிறது? எவன் திங்கிறது? வீடு நினைச்சுக்கிட்டு இருக்க வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
சின்ன புள்ளன்னு பார்க்காம எப்படி திட்டுறா பாரு.
எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு. முதல்ல தின்னு, முடியாத பட்சத்துல வையி, நான் தின்னுக்கிறேன்.
அமுதா, கேமராக்காரன் வரான்.
தங்கம் சாப்பிடு தங்கம். இந்த மணிக்கு இந்த அம்மா எப்படி திட்டுனுச்சு?
இப்ப கேமரா நானே அமைதியாயிருச்சு. டேய் அங்க பார்த்து சாப்பிடுறான், அப்பதான் நம்மள டிவில போட்டு பாப்பாங்க. அங்க பாரு. ஓ, நம்ம முகத்தை க்ளோஸ் அப்ல வைக்கிறாங்களே. ஐயோ ஐயோ, எம்புட்டு நேரம் தான் இப்படியே வச்சுக்கிட்டு இருப்போம். எனக்கு வேற சிரிச்சுக்கிட்டே இருக்கு, வாய் வேற வலிக்குது. அங்கிட்டு போயான்னு சொல்ல முடியல. சீக்கிரம் போறானான்னு பாரு. சொன்னது காதுல கேட்டுச்சு போல, போயிட்டான்.
இந்த நேரத்தை யூஸ் பண்ணி கேட்போம். அமுதா,
என்னங்க மாமா சொல்லுங்க.
கேமராக்காரர் போயிட்டாரு, ஓவரா நடிக்காத.
ம், வாயை மூடி சாப்பிடுங்க.
உண்மைய சொன்னா கூட திட்டுறாங்கப்பா, முடியலப்பா. சாப்பிடுறேன்னா போய் சாப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நீங்களா சாப்பிடுவீங்கல்ல, அப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் என்னத்தடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? மொய்ய எழுதுங்கடா. ஐயாடா நம்ம தலைவர். சொல்லுங்க தலைவரே, உங்க பேர்ல ஒரு பத்தாயிரம், ஒரு இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் மொய் எழுதிடவா? ஏண்டா அன்னைக்கே அங்க வச்சு பத்தாயிரத்தை என் தலையில போட்டீங்க, இப்ப மறுபடியும் வரையாடா? ஐநூத்தி ஒரு ரூபாய் எழுது. என்ன தலைவரே ஐநூத்தி ஒன்னா? நீங்க யாரு? எம்புட்டு பெரிய ஆளு, நீங்க போய் ஐநூத்தி ஒண்ணு எழுதுனா நம்மளையெல்லாம் மதிக்க மாட்டாங்களே தலைவரே. ஏண்டா உங்க அம்மா எவ்வளோட மொய் எழுதுனா? நாங்கெல்லாம் மொய்யே எழுதல தலைவரே. ஆஹ் நீ மொய் எழுத மாட்ட, நான் மட்டும் பத்தாயிரத்தி ஒண்ணு நாற்பதாயிரத்தி ஒண்ணு எழுதணுமா? வாய மட்டும் ஐநூத்தி ஒண்ணு எழுதுடா. இந்தாமா.
உங்க பேரு?
நடராஜ் தலைவரு ஆசாரி திண்டுக்கல். அப்படி உங்க வீட்டு அட்ரஸையும் கொடுத்துருங்க தலைவரே, மொத்தமா எழுதிருவோம். நீ உத வாங்கப்பட போற பாத்துக்க.
ஏங்க அவ இப்படி ஓட்டுறீங்க? பாவம்ல.
அவரா பாவம், நீ இப்பதான் ஊருக்கு வந்திருக்க, இன்னும் பாரு அவரை நீ ஏன் ஓட்ட ஆரம்பிச்சிருவ.
ஏக்கா ருக்கக்கா சாப்பிட்டியாக்கா? ஆ சாப்பிட்டேன் அமுதா, நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேங்க. அமுதா சாப்பாடுலாம் சொல்லக்கூடாது, நல்லா சமைச்சிருக்காங்க அமுதா. ஆமாக்கா, இப்பயே இவ்வளவு கூட்டம் இருக்கு, இன்னும் வர வர கூட்டம் வந்துகிட்டே இருக்கும் போல இருக்கு. கூட்டமே தள்ளி வளர்க்க முடியலக்கா. ஆமாமா, மொய் வைக்கிற இடத்துலயும் நானும் பார்த்தேன் சரியான கூட்டம். இப்ப கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருக்கு. போய் மொய் எழுதிட்டா பரவாயில்ல. எத்தனை மணிக்கு நம்ம கிளம்புறோம்? ஏக்கா இப்போ ஒரு மணி நேரத்துல இந்த போட்டோலாம் எடுத்தோன்னே கிளம்புறது தான் நாங்க. ஆமா அமுதா, வண்டி இருக்கும்போது அதிலே போயிடலாம். போய் அங்கே வேலை வேற கிடக்குது, விசேஷம் முடிஞ்சிருச்சுல, இனி என்ன? ஆமாக்கா, மொய் எழுதிவிட்டு போட்டோ எடுத்துட்டு போயிடுவோம். ஆ சரிம்மா. ம் வாக்கா.
முனியாண்டி ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ம் சரிங்கண்ணா.
நம்ம கதிர் தான் உட்காந்துருக்கான், அப்ப எழுதிடலாம்.
அண்ணா உங்க பேரு?
வல்லரசு இருபதாயிரத்தி ஒண்ணு. அமுதா பாத்தியா, இருபதாயிரத்தி ஒன்னா? ஏக்கா அவங்கெல்லாம் அவங்களுக்கு செஞ்சிருப்பாங்கக்கா, அதனால அவங்க செய்யறாங்க. நமக்கு இவ்வளவு தானக்கா முடியும், முடியறத நம்ம செஞ்சுட்டு போவாக்கா.
அண்ணா அந்த என்ட்ரன்ஸ்ல தேங்காய் பழம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க.
ஆ சரிப்பா. உங்க அம்மா வந்திருக்காங்க.
ஏன் அதுக்கே நீ நிக்கிற?
அதெல்லாம் அப்படிதான்.
ஏங்க மொய் எழுத வந்துட்டு நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? எழுதுறீங்களா இல்லையா?
உத வாங்க போற பாரு. ருக்கு ஐநூத்தி ஒண்ணு எழுதிக்க.
சரி சரி, அங்க தேங்காய் பழம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க போங்க. வாங்கக்கா, எவ்வளவு எழுதுறீங்க?
ராசாத்தி ஆறுமுகம் அமுதா ஐநூத்தி ஒண்ணு.
ஏக்கா ஆறுமுகம்னா தண்ணி வண்டி ஆறுமுகம் தானே?
ஏய் பிச்சு போடுவேன் பாத்துக்க, பிச்சு. என் புருஷனை நான் அப்படி கூப்பிடுவேன், எவனாவது கூப்பிட்டா தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஐயோ மன்னிச்சிருக்கா, அங்க தேங்காய் பழம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கக்கா.
ம் அவ்வளோதான், இன்னும் யாரையும் காணோம். இருக்கிற காசை மட்டும் இப்போ கவுண்ட் பண்ணி வைப்போம். வச்சுட்டு பெரியமாட்ட கொடுத்துட்டு நம்ம போய் சாப்பிடலாம்.
ம் சரி, இப்போ பஸ் வந்துடும். அதுல நாங்க கிளம்பிடுவோம். நீயும் பஸ்ல வரியா இல்ல வரதுக்கு நாளாகுமா?
தெரியலையே,
நீயும் உங்க வீட்டுல சொல்லிட்டு பஸ்லயே வரியா?
அம்மா விடுவாங்களா என்னன்னு தெரியல.
ப்ளீஸ்பா வாவே.
பார்க்கலாம் எப்படின்னு.
ப்ளீஸ் ப்ளீஸ், உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன்ப்பா.
பார்க்கலாம். ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இவ வேற இந்த முகரக்கட்டைக்கு கிப்பிட்டு பாக்ஸ் கொண்டு வந்திருக்கா. Happy married life.
Thank you. சரி, போட்டோ பாருங்க, போட்டோ எடுத்துக்கலாம்.
சரி, நாங்க வரோம்.
ம் போயிட்டு வாங்க.
ஜெய் ஜெய் ஜெய், இந்த கன்றாவிக்கு போட்டோ தான் குறைச்சல்.
அடடே வாங்க.
வரோம்.
Happy married life. Thank you. நீங்க வருவீங்கன்னு நினைச்சே பார்க்கல. கல்யாணத்துக்கே வந்துடலாம்னு நினைச்சோம். ஆனா என்ன, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால அம்மா கிட்ட விட்டுட்டு உங்களுக்காக நாங்க வந்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
பாப்பாவுக்கு என்ன இப்ப பரவாயில்லைங்களா?
இல்ல, கொஞ்சம் காய்ச்சல் தான், அதுவும் கிளைமேட் மாறிட்டே இருக்குல்ல, அதனால.
அச்சோ, பாப்பா வந்து பார்க்கவே முடியல.
இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, வீட்டுக்கு வாங்க, விருந்தே வச்சிடுறோம்.
நன்றிங்க, நன்றி.
சரி வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டுக்கலாம். எங்க சாப்பாடு போகுது?
சாப்பிட்டுட்டு தான் போகணும். சாப்பிடுங்க, நாங்க இந்த இதெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம் சரி, கத்தீஜா போலாமா?
ஆ போலாம்.
இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு சேர்ந்திருக்கவே மாட்டோம்ல.
இந்தாங்கப்பா, இந்த சித்தியால முடிஞ்சது.
எதுக்கு சித்தி இதெல்லாம்?
இல்லப்பா.
எங்களுக்கு நீங்களும் சித்தப்பாவும் வந்து ஆசீர்வாதம் பண்ணாலே போதும். இதெல்லாம் செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இல்லையா? சரி, போட்டோ போஸ்ட் கொடு, போட்டோ பாருங்க. நின்னுகிட்டே இருந்தா அடுத்தடுத்து ஆள் வந்துருவாங்க, போங்க.
வாங்கக்கா.
வாரம் சின்ன பொண்ணு. டேய், அந்த பூ குத்த குடுறா. எதுக்குடா வெக்கம், குடுறா. ஏய், அவங்க வீட்டுக்காரர் பக்கத்துல நிக்கிறாருடா. அந்த அக்காவை பத்தி வெக்கப்பட்டேன்னு வச்சுக்க, அவர் உன் முகத்துல குத்து விட்டுருவாரு. குடு.
என்னக்கா மறுபடியும் வெக்கப்படுறானா?
என்னத்தம்மா சொல்றது, இப்படித்தான் இருக்கிறேன். நீங்க எப்பயும் நல்லா சந்தோஷமா வாழணும். இந்தாங்க கல்யாணத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றிக்கா.
வாங்கக்கா, போட்டோ எடுத்துக்கலாம்.
டேய், அக்கா பக்கத்துல போய் நில்லுடா. ஐயையைய.
ஆ வாங்கண்ணா, அங்க பாருங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டம்பா.
ஓ சரிங்கக்கா.
அப்புறம் தம்பி ஊருக்கு கிளம்பிட்டோம். சின்ன பொண்ணை பாத்துக்கங்க. மறுபீட்டு விருந்துக்கு வரும்போது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகணும், பாத்துக்கங்க.
ஆ வரோங்க.
என்னங்கக்கா நீங்க மட்டுமா இல்ல எல்லாருமே கிளம்பிட்டீங்களா?
எல்லாரும் தாம்மா. வண்டிக்கு பேசுனது நேரம் முடிய போகுது, அதான் கிளம்பணும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் எல்லாரும் கிளம்பிட்டோம்.
அக்கா அம்மா எல்லாருமே வா.
ஆமாம்மா, எல்லாரும் தான். அப்புறம் மூணு நாள் கழிச்சு மறு வீட்டுக்கு வருவீங்களா? அப்புறம் அங்கெல்லாம் எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்ல.
ஓ சரிங்கக்கா.
சரி, அடுத்தடுத்து போட்டோ எடுக்கிறாங்கப்பா, எல்லாம் பாருங்க. நாங்கள் அங்கே போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம்.
எதுக்கு நொக்கி நொக்கின்னு போன் அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க போன் பண்ணா உங்களுக்கு எடுக்கவே முடியாதா?
இப்ப என்ன ஆச்சு? எதுக்கு சும்மா போனை நொக்கி நொக்கி நினைச்சிட்டு இருக்க? கட் பண்ணி விட்டா தெரியாதா வேலையா இருக்காது?
ஆமா, நீங்க பெருசா அப்படியே வேலையா இருக்கிறீங்க. எங்கெங்க இருக்கீங்க நீங்க?
ஐயோ, நான் வேலை கிளம்பிட்டு இருக்கேன். என்ன
அப்ப இங்க வரலையா?
எல்லாம் வாண்ட கொடுத்துட்டல, வச்சுட்டல, அப்புறம் என்ன?
ஏங்க உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா?
ஓ, இதை கேட்கதான் கூப்பிட்டியா நீ?
ஏங்க உங்களுக்கு புரியுதா புரியலையா? இங்க வந்த சொந்த பந்தம் எல்லாம் எங்க வரல வரலன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல நேத்து. கிளம்பி வர்றதுக்கு என்னங்க உங்களுக்கு?
உங்க அக்கா வீட்டு விசேஷத்துல என்னால வர முடியாது. வரலன்னா புரிஞ்சுட்டு நீயே விட்டுரு. ஏன் சும்மா வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இருக்க?
என் அக்கா நமக்காக எம்பிட்டு செஞ்சிருக்கா. அவ வீட்டுல இதுதான் முத விசேஷம். அப்படி இருந்தும் உங்களுக்கு வர்றதுக்கே இப்படி ஒரு இது, உங்க காலில் விழுந்து கூப்பிடணுமோ?
யாரு, நானே காசு பிரச்சனையில மண்டை குழம்பு போய் திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். சும்மா என்னை பாடா படுத்திக்கிட்டு இருக்காத. முடிஞ்சதா கிளம்பி வர வழிய பாரு. அதை விட்டுட்டு நொய்யி நொய்யி நொய்யின்னு என்னை பாடா படுத்தி எடுக்காம.
இதே உங்க வீட்டுல ஒரு விசேஷம்னு நான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன்னா எப்படி எல்லாம் பேசியிருப்பீங்க நீங்க?
இங்க பாரு, வீட்டுல துணிமணி எல்லாம் சேர்ந்து போச்சு, வீடு வாசல் கூட்டாம கிடக்குது, சமைக்காம கிடக்குது, எல்லாம் ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. சும்மா அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காம கிளம்பி வர வழிய பாரு.
ஏங்க நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
யாரு சொல்றது ஞாபகம் இருக்கட்டும், அவ்வளவுதான். கிளம்பி வானா வா, அவ்வளவுதான்.
முடியாதுங்க, என்னால வர முடியாது.
அப்படியா? என் பிள்ளைங்களை அனுப்பி விட்டு நீ அங்க இரு.
ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதா? போனையும் வச்சுவிட்டது. சீ, இந்த மனுஷன் மனுஷனா?
அம்மா இங்கதான் இருக்காங்க. அம்மா கிட்ட கேட்போம் போவோமா என்னன்னு. அம்மா.
என்னம்மா?
ஏம்மா துணிமணி எல்லாம் எடுத்து வைக்கவா, போலாமா?
எங்க?
வீட்டுக்கு தாம்மா. அதான் பஸ் இருக்குல்ல, பஸ்லயே போயிருவோம்.
கம்முன்னு போமஹா.
என்னம்மா போலாமா, அதான் விசேஷம் முடிஞ்சிருச்சுல்ல.
போறதுன்னா போ, உங்க அப்பா தான் போன் அடிச்சிட்டாருல, கிளம்பி போ. நான் வரல எங்கேயும்.
என்னம்மா என்ன ஆச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? உங்க அப்பா இழுத்து இழுப்புக்கெல்லாம் நான் வரதுனால என்னை இழுச்ச வாங்கி நினைச்சிட்டு இருக்காரோ? உங்க அப்பா வந்து கூப்பிடுற வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். நீ வேணும்னா உன் தம்பியை கூட்டிட்டு கிளம்பு.
என்ன அம்மா எப்பயும் இல்லாம இன்னைக்கு இப்படி பேசிட்டு போறாங்க? அவர் வேற வண்டியில வானாங்க, அம்மா இப்படி சொல்றாங்க. இப்ப என்னதான் பண்றது?
வாங்கப்பா.
வாங்க பாட்டி.
வாங்க பாட்டி. மாறா இந்தாப்பா, மாமா கொண்டு போய் கொடு.
இந்தாங்க மாமா. என்னப்பா பாக்ஸ் ரொம்ப வெயிட்டா இருக்கு போல.
மச்சான் போட வேண்டிய மோதிரமும் செயினும் இருக்குது, வாங்கிக்கோங்கப்பா.
இதெல்லாம் எதுக்கு பாட்டி?
இதெல்லாம் முதல்ல தாலி கட்டும் போதே செஞ்சிருக்கணும். அப்பதான் அங்கங்க ஓடிட்டு இருந்தோம், கொடுக்க முடியல. அதான்.
ஏமா அங்க ஒதுங்கி நிக்கிறீங்க? வாங்க இங்க.
ஆ இந்த வாரமா கண்ணத்தோட இல்லத்த மாப்பிள்ளையும் பொண்ணையும் இப்படி பார்த்தோனையும் என்னை அறியாம ஒரு மாதிரி சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீரத்தை.
ஐயோ அத்தை, எதை பத்தி யோசிக்காதீங்க அத்தை.
இல்லைங்க மாப்பிள்ள, என் பிள்ளைக்கெல்லாம் இப்படி செலவு பண்ணி இப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணுவேனான்னு கூட நினைச்சது கிடையாது. எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கிட்டு இம்புட்டு தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. என் பிள்ளைய நல்லா வச்சுக்கோங்க மாப்பிள்ள. அதை தவிர்த்து நான் வேற எதுவுமே உங்ககிட்ட கேட்க மாட்டேன்.
அவ எங்க வீட்டு பொக்கிஷம், அவளை நாங்க நல்லா பாத்துப்போம்.
அதான் தம்பியே சொல்லிடுச்சுல, போட்டாவை பாரு, சிரி கண்ணத்தோட.
ஏய் இப்ப ஆள் இல்லடா, வாங்கடா போவோம்.
இவங்கெல்லாம் யாரு?
என்னக்கா நாங்க யாருன்னு சொல்லலையா மாமாவுக்கு?
மாமா, நாங்க தான் வருத்தப்படாத வாலிப சங்கம் மன்ற உறுப்பினர்கள்.
என்ன மாமா இப்படி சிரிக்கிறீங்க?
இல்ல, இப்படி தம்பிங்களா இருக்குன்னு சொல்லவே இல்ல.
மாமா, இப்பதானே அக்காவை கல்யாணம் பண்ணிருக்கீங்க, நம்ம ஊரு பக்கம் வாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
டேய் ஏன்டா கம்முன்னு இருங்கடா.
என்னக்கா, மாமாவுக்கு நம்ம அருமை பெருமையை சொல்றது இல்லையா? நான் அங்கிட்டு நிக்கிறானே அந்த கட்டை போட்ட சட்டை, அவன் தான் நம்ம மன்றத்தோடைய தலைவர்.
ஐயோ, மானத்தை வாங்குறானே.
நான் செயலாளரு, நான் இங்க நிக்கிறானே அவன் உறுப்பினரு. நீங்களும் வந்தீங்கன்னா நம்ம உறுப்பினர்லாம் ஒரு கட்சியில சேர்ந்துடலாம். என்ன சொல்றீங்க?
சரியா சரியா, வந்துடுறேன் வந்துடுறேன்.
டேய் வாய் மூடிட்டு இருங்கடா, போட்டோ எடுப்பான்.
போட்டோக்காரனே, ஒரு நிமிஷம், இப்ப போட்டோ எடுங்க.
ஒரு நிமிஷம் நிமிஷம் நானும் வந்துட்டேன்.
இப்ப கூட பாரு, இப்ப கூட அந்த புள்ள அவன் கூட நிக்குது. இத நான் வெளியே சொன்னா அவன் என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறான். இவங்க எதுவுமே புரியாம இருக்காங்களே. இதுலயும் வேற கைய வேற புடிச்சிருக்காங்க. ஐயோ ஐயோ, இது கூட வேடா எவனுக்கும் தெரியல.
எங்க சின்ன பொண்ணு நல்லா பாத்துக்கங்க தம்பி.
ஆ கண்டிப்பாங்கம்மா. ஏய் எல்லாம் பாத்துருவாங்க, கையெடு. பாக்குறது என்னடா, பாத்துக்கிட்டு தாண்டா இருக்கேன். ஆனா இதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்கடா. அதை வேண்டா எனக்கு மனசு வருத்தமா இருக்கு.
முடியாது.
ஏய் எங்க அம்மா வேற இருக்காங்க, உங்க அண்ணன் எல்லாரும் இருக்காங்க, பார்த்து எதை நினைச்சுக்கோங்க, கையெடு.
சரி மாமா, நாங்க வாரோம். அக்காவை நல்லா பாத்துக்கோங்க. அக்காவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஊரே திரண்டு வந்துரும். சரிங்களா?
சரிங்க மச்சான்.
சரிக்கா, மாமா ஏதாவது வம்பு பண்ணோம்னா உடனே போன் அடிச்சிரு, ஊர் என்ன படையவே திரட்டிக்கிட்டு வந்துடுறேன்.
எந்த படையடா திரட்டுவ? ஓ, இவ்வளவு பெரிய தம்பி இருக்கும் போது நான் உங்க அக்காவை எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சுமதி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது விஜயகுமார், காளி, சக்திவேல், சிந்துஜா. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும்.